முத்தமிட்டால் அன்பு வேண்டி, தங்கை என்னை முத்தமிட்டால் பாசம் வேண்டி, தமிழே நின்னை நான் முத்தமிடுகிறேன் என் நாவில் தவழ வேண்டி. நான் இப்பொழுது தமிழின் சிறப்புகள் பற்றி பேச வந்துள்ளேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி பிறந்த மூத்த குடி என தமிழின் பெருமையை புராணங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. காலங்கள் மாற்றம் அடைந்தாலும் கண்டங்கள் பல அழிந்து இருந்தாலும் என்றென்றும் அழியாத செல்வம் தமிழ் மொழி. கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி. தமிழ் மொழியின் வரலாறு 15,000 ஆண்டுகளுக்கு பழமையானது என்று கீழடி அகழ்வாராய்ச்சியில் நிரூபித்துள்ளனர். தமிழுக்கு பல சரித்திரங்களும் கதைகளும் ஆதாரபூர்வமாக உள்ளன. இந்தியாவில் கிடைத்த 1,00,000 கல்வெட்டுகளில் 60,000த்திற்கும் அதிகமானவை தமிழில் உள்ளன. இன்று உலகில் 6809 மொழிகள் பேசப்படுகின்றன. அதில் 6 பொதுமொழிகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் நாம் பேசும் அழகிய தமிழ் மொழி. இன்று கண்டெடுக்கப்பட்ட செப்பேடுகள், கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகளில் 82% தமிழில் உள்ளன. எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. ஆனால் தமிழ் மொழி வீரம், மானம், பண்பாடு, கலாச்சாரம், இலக்கியம் என்பதை கருவில் வளர்த்த மொழி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே முப்பால் கொண்டது, 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இலக்கணம் கொண்டது, 4000 ஆண்டுகளுக்கு முன்பே நாகரிகம் கொண்டது. இது வெறும் மொழி அல்ல, இது மரம் சொல்லி அறம் சொல்லி உரம் தந்த மொழி. இதைத்தான் மகாகவி பாரதியார் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று அழகாக கூறுகிறார். தமிழை என் உயிர் என்பேன். ஒரு மனிதனுடைய உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது என் தமிழ் மொழி. தமிழ் என்பது கலாச்சாரம், தமிழ் என்பது நாகரிகம், தமிழ் என்பது வாழ்வியல் நெறி சார்ந்தது. இலக்கணம் கண்டு இலக்கியம் தந்த மொழி. மெல்லின உதடும் இடையின நாக்கும் வல்லின பல்லும் இணைந்தே பிறந்த இந்த அழகிய தமிழ் பண்பட்ட மனிதர்களாய் நம்மை வாழ வழிவகுக்கிறது. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மொழி நம் தமிழ் மொழி. இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழாய் வளர்ந்து கன்னித் தமிழாய், செந்தமிழாய், வண்டமிழாய், பைந்தமிழாய் வற்றாத நதிபோல் தோன்றிக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு ஆங்கில மொழியின் மேல் கொண்டுள்ள மோகத்தின் காரணமாக தமிழ் பேசுவதே அவமானம் என்று நினைக்கிற இக்காலத்தில் தமிழ் எனது இனத்தின் அடையாளம் என்று கவிஞர்கள் பாராட்டியுள்ளனர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என பாவேந்தர் பாரதிதாசனும் பாடி தமிழுக்கு நிகரான மொழி வேறு ஏதுமில்லை என்று அழகாக கூறியுள்ளார். சங்ககால புலவர்களாலும் கவிஞர்களாலும் உலகிற்கு அடையாளம் காட்டிய தமிழை போற்றுவோமாக. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தர் வரியை நினைவில் கொண்டு தமிழை நம் உயிர் மூச்சாக நினைத்து பாரதியின் கனவை நனவாக கவிஞர்கள் உணர்வுகளை போற்றி தமிழை வணங்குவோமாக. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழ் வாழ்க என கூறி என் உயிர் தமிழின் சிறப்புகளை கூற வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.